கொண்டான் பிரம்படிதனையே தாங்கிக் கொண்டான் பிரம்படிதனையே தாங்கிக் கொண்டான். மண்ணை படைத்தவன் மண் சுமந்தான், மண்ணை படைத்தவன் மண் சுமந்தான். அது மதுரையில்
இருக்கிற பூ எகறி போய் ஓடுது.
ஆட்டமன்றோ, மதுரையில் ஆடிய ஆட்டமன்றோ, ஆடுகின்றானடி தில்லையிலே, அதை பாட வந்தோம் அவன் எல்லையிலே. திங்களும் ஆட சூலமும் ஆட சடை மீதொரு கங்கையும் ஆட ஆடுகின்றானடி தில்லையிலே.
வெயிட்டாக இருக்கு.
இதுல எப்படி தாமரை இப்படி வருமா இப்படி வருமா? தலைகீழ வரணுமா?
இங்கே ஐயோ இல்லை இல்லை, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு.
இப்படியா இருக்கணும் தாமரை? ம், அதத்தாம்மா அப்பளவே கேட்டேன்.
கட்டிட்டு ஒரே சொதப்பு பார்த்தேன் நான். கட்டினதை கரெக்டாக கட்டிட்டு சொதப்பு சொதப்பு பார்த்தேன் பாரு.
ம். நல்லா இருக்குமா?
ஆ?
நல்லா இருக்கு மாலை. ஆனா தாமரை ரொம்ப நேரம் தாங்காதுல்ல?
யார் சொன்னா?
அன்னைக்கு நீ கோயிலுக்கு பூஜை பண்ணிட்டு அது அப்புறம் வீடியோ எடுக்க போறப்ப பார்த்தா கலர் மாறி போயிருச்சு.
அது வேற வெயில்ல இருக்குது. இது போட்டோ பிடி.
கலர் மாறி.
ம்.
சூப்பர்.
போயிட்டு இதே பிடிச்சிட்டு நிற்கிறேங்க.
பேசு.
என்ன பேச? இந்த மாலை நல்லா இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கம்மா, லைக் பண்ணுங்க. இன்னும் 2-3 மாலை இன்னைக்கு கட்டுற, அது பூராவுமே லைவ் தான். முருகனுக்கு நாளைக்கு செவ்வாய்க்கிழமை போடுறதுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. நீங்களும் இது மாதிரி வாங்கி கட்டி பாருங்க, உங்களுக்கும் பிடிச்சி போயிடும். ம். அடுத்த வீடியோ மேலே போயிரு.
அடுத்தது என்ன மாலைமா? வாடாமல்லி மாலையா?
இந்த
பச்சை கலர் தாமரையா? ஏன் சாமி விழுந்துடாதீங்க.
இது ரோஸ் வச்சு கட்டிக்கலாம்.
இப்ப அது மடக்கணுமா?
ஒரு 2 மடக்கிற வரைக்கும் வச்சுட்டு ஆஃப் பண்ணு.
ம்.
ரோஷினி தம்பி எங்க? தம்பியை நல்லா பார்த்துக்கோ.
நல்லா இருக்குமா கலரு?
இது இந்த பூ பன்னீர் ரோஸு.
ம். இதுவும் அதே விலை தானா? இதுவும் அதே விலை தானா?
ஓ, எல்லாமே 8 ரூபா பூ ஒன்று. ஒரு பூ 8 ரூபா,
ம்.
5 ரூபா 8 ரூபா. அந்த தாமரை பூவோடு இந்த தாமரை பூ விலை வச்சுட்டா
ம்.
என்ன இப்படி மடிச்சு கொறுத்தோம்னா இந்த மாலை பார்க்கறதுக்கு நல்லா இருக்குமா?
ம். ம்.
போன வாரம் முருகனுக்கு கட்டி போட்டிருந்தேன்ல, அது மறுநாள் வரைக்கும் தாமரை பூ அப்படியே இருந்து அழகா இருந்தது.
ம். ம்.
கோயிலுக்குள்ள என்ன வெயில் அடிச்சுட்டு இருக்குதுல்ல, அதான் கலர் மாறி இந்த தாமரை தண்டையை தூர போடாம கொஞ்சம் காய வச்சு விளக்கு இருக்கிறோம்ல,
ம். ம். ஆமா.
அதுல இந்த திரி, அது திரி உள்ள இருந்து எடுப்பாங்க.
இதுதான் அந்த தாமரை திரின்னு சொல்றதா? ஆ.
இது இப்படி கிழிச்சு சுத்தி கிழிச்சிட்டோம்னா உள்ள ஒரு சின்ன நூல் மாதிரி வரும்.
ஆ.
அது ஆமா, அதை எடுத்துக்கலாம்.
இதுலயா?
நான் என்ன பண்ணுவேன்னா நேரா ரெண்டா வகுந்து இப்படியே காய வச்சு கொஞ்சம் தண்ணியில போட்டு கையில வச்சு உருட்டுன்னு வச்சுக்க, உருண்டுரும்.
ம். ம். ம்.
அது நம்ம திரி மாதிரி எரிச்சுக்கலாம்.
எரியுமா அது?
தெரியும், நான் எரிச்சிருக்கேன்.
ம்.
இல்லை செய்ய முடியுமாங்கிறதோட
அது ஏதோ சொல்லுவாங்க, தாமர தண்டு திரி போட்டா.
முடியுமான்னு நினைக்கிறதோட முடியும்னு செஞ்சு பார்த்தோன்னு வச்சுக்கோ, செஞ்சிடலாம். இப்போ கையில் குத்துன்னு இன்னைக்கு கொறுப்பியா? கொறுக்க மாட்டேன்.
ம். பாட்டி என்ன பண்றாங்க குஞ்சுமா?
ஆணு பாட்டின்னு பேர் சொன்னேன்னு வச்சுக்கோ.
தாமரைய என்ன பண்றாங்க? தாமரப்பூ.
ஆகட்டும், கொஞ்ச நேரம் பூ எடுத்துட்டு வரேன்.
என்ன பண்ண போற?
பூ எடுத்துட்டு வரேன்.
எடுத்துட்டு வா.
இல்லை, அப்படி ஒரே இதாக போட்டோம்னா ரொம்ப லென்த்து தெரியும், பார்க்க மாட்டாங்க.
இப்போ சுவிட்ச் ஆஃப் ஆக போதுமா?
இன்னொரு சார்ஜ் போடு, ஒரு 10 நிமிஷம் ஆகும். இதுக்கே.